வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு போடுறேன். இது நேற்று போட்ட மாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டு நாள் ஆகுதுங்க. மழை செட்டு போடல, பிடிக்கிறா அப்புறம் பிடிக்கிறா, ரெண்டு நாள் ஆகும்னு சொன்னாங்க. இந்த ஆள் ரெண்டு நாள் மூணு நாளுங்கிற பக்கம் மறுக்கா நாலு நாள் ஆகும் அப்படிங்கிற மாடுங்க இப்போ எல்லாமே நேற்று போட்ட மாடுங்க. புது மாடுங்க ஒன்று ரெண்டு இடையில சேர்ந்துருக்குது. ஒவ்வொரு மாடாக காட்டிட்டு வரேன், எப்படி என்னங்கிறத பார்த்து சொல்லிட்டு வரேன். கொஞ்சம் மனமானு சொல்லிட்டு வந்துடுறேன். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இது காலையில் டயம் எனக்கு, அதனால் வயிறுக்கு கொஞ்சம் எல்லாம் இருக்குது, லொடக்குன்னு தான் கிடக்கு. மடி ஓரளவுக்கு உள்மடி மாதிரி தான் எனக்கு எல்லாம் கெடேரிகள்லாம் காட்டுற ஒவ்வொரு மாடாக பாட்டுவாங்க. மனமனமானு சொல்லிட்டு வந்துடுவேன். ஏன்னா முதல்ல எல்லாம் சொல்லியிருக்கிறான், வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். இது இருபத்தி ஏழாயிரம் சொல்லியிருந்தேன். பால் மூணு மூன்றரை வரும். காம்பு நல்லா அகலமான காம்பு. ஃபஸ்ட்டு மாடு இது. ஏய் காரமா ரெண்டாம் நீத்து கிடையாது. மடி பல்லுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு இறங்கி சந்து விட்டு அப்படியெல்லாம் கிடையாது. நல்லா கறக்கிறதுக்கும் எல்லாம் சூப்பராக இருக்குது. இருபத்தி ஏழு ரூபா போட்டிருந்தேன், அனுசரித்து தர்றேன். கறவையெல்லாம் உங்களுக்கு மூணு மூணு சூறே இப்போ நான் சொல்லி தரணுங்க. அதுக்கு மேலே வந்து கறவை கூடுறதை பொறுத்து அஞ்சு அஞ்சு வரைக்கும் வந்தால் கூட பாரு. செனை வந்து இப்போ நான் போடுற மாட்டில் எதுவுமே உறுதியான செனை இல்லை. அதுக்கு மேலே இளஞ்செனை இருந்தாலும் இருக்கலாம், அதை சொல்ல முடியாது. இந்த மாதிரி நல்லா பெருவெட்டுங்க ஒரு அளவுக்கு மாடலை கை கால் ஊக்கத்தோடு இருக்குது. அடுத்து செகண்டு இந்த கிடேரி. இது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ரூபா தான் போட்டிருந்தேன். மடி உள்மடி மாதிரி வாழை போட்டாடும் ஒரு பத்து நாளைக்கு ஒரு வாரத்துக்கு நல்ல கடப்பல் சேர்ந்தும் சேராமல் இருக்குது. பத்து இருபது நாளைக்கு நல்லா பக்குவம் பண்ணி உங்களுக்கு மாடெல்லாம் தீனி தண்ணி குடிச்சிங்கன்னா மாடே கோப்பு வேறையே தெரியும். இது வந்து இருபத்தி ஏழாயிரம் போட்டிருந்தேன் ரெண்டாவது மாடு. உள்மடி கறக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. பால் இப்போ ஒரு ரெண்டரை மூணு அந்த மாதிரி வர்றதுக்கு கேரண்டியாக சொல்லித்தர்றேன். என்னங்க இன்னும் பால் கண்டிப்பாக கூடும். அடுத்து மூணாவது மாடு. மூணாவது மாடு ஆறு பல்லு கெடேரி, இருபத்தி ஆறாயிரம் போட்டிருந்தேன். இது பால் பார்த்தீங்கன்னா ரெண்டரை ரெண்டு சூறாக கறக்குது. ஆறே வழுத்த தலையீத்து இப்போ கறந்துக்கிட்டு இருக்குன்னு வைங்க. நீ போடுறது ரெண்டாம் நீத்து அந்த மாதிரி நல்லா கறக்கு மாடு. ஆறு பல்லு இருபத்தி ஆறு ரூபா போட்டிருந்தேன் மூணாவது மாடு. ஏன்னா நம்ம வீடியோ போடுறது கடமை. ஏன்னா அப்போ வீடியோ போட்டால் தான் நம்மளுக்கு புதுசு புதுசாக வந்து சப்ஸ்கிரைசர் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைஸ் பண்ணுறவங்க புதுசாக வந்தவங்க நிறைய எதிர்பார்ப்போடு இருக்காங்க. கண்டிப்பாக அந்த அளவுக்குன்னு எதிர்பார்ப்பில் கண்டிப்பாக செய்வேன், அதில் மாற்றம் இல்லை.
அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது மாடு. இது இருபத்தி ஆறு ரூபா போட்டிருந்தது. கறவை நல்ல கறவை வரும். ஒரு மூணு மூன்றரையெல்லாம் எதிர்பார்க்கலாம். ஒரு காம்பளிங்க ஒரு திரி திரியாக வருதுன்னு அதெல்லாம் வந்து மாறிடுச்சு. அதெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லைங்க. ஒரு மூணு மூணு ஆறு லிட்டருக்கு சொல்கிறேன். இருபத்தி ஆறு ரூபா போட்டிருந்தது. நல்லா ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா அப்படி கையை காத்துக்கு எல்லாமே ரெண்டு நாள் போய் பிடிச்சிக்கிறோங்க, மூணு நாள் போய் பிடிச்சிக்கிறோங்க, இந்த மழை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இருந்தாலும் வீடியோ எடுத்து போடுவோம். அவங்களுக்கு அமைஞ்சாலும் அமையிட்டு இல்லை யாராச்சும் வேறவங்க கேட்டாலும் எடுத்து காலையில் டைமே இதை எடுத்து போடுறேன். ஏன்னா நேரமே இருந்தால் தான் வீடியோ போகும் அப்படின்ட்டு. இது நாலாவது மாடு காட்டிட்டு அடுத்து இது மாடு புது மாடுங்க. இது வீடியோலாம் வந்திருக்காது. மாடு நல்ல பெருவெட்டு. பல்ல பார்த்தீங்கன்னா மாடு ரெண்டாம் நீத்த தீனி தண்ணியே இல்லாமல் இளம்பில் வந்து மாட்டு தீவனம் அதெல்லாம் போட்டு கறந்துருப்பாங்க. இப்போ வந்து எதுவுமே போடுறதில்ல. அதனால் அப்படி ஒட்டி உணர்ந்து வாங்கிட்டு வந்தேன். இப்போ என்கிட்ட வந்து ஒரு மூணு மூன்றரை ஆடு பால் வந்துருச்சு. ஒரு நேரத்துக்கு பத்து பத்து கறந்த மாடு. பல்லு ரெண்டாம் நீத்து கெடேறித. ஆனால் வந்து மாடு மேனி இல்லாமல் அப்படி இழைச்சி போச்சுங்க. தம்முரெல்லாம் கையை தண்டி விழுது. இப்போ மூணு மூணுக்கு நான் சொல்லித்தரேன். இன்னும் இப்போ நேற்று இருந்ததுக்கு மறுபடியும் இன்றைக்கி தெரியுதுங்க. இன்றைக்கி ஒரு மூன்றரை ஆடு வரும் காலையில் டைம். மாடு பெருவெட்டுங்க. பருத்தி கோட்டையெல்லாம் ஒரு மூ மூட்டை அந்த மாதிரி தின்னுச்சிங்கன்னா சூப்பராக வந்து மாடு பெருவெட்டாய் நல்லா உடம்பு வச்சுக்கு. நல்லா வெறுமாட்டோட ரேட்டு தான் எனக்கு ஒன்றும் இருபத்தொம்பது ரூபா மாடு. இது காலையில் டாயா தண்ணியெல்லாம் உங்களுக்கு ஒன்றரை ரெண்டா அடிக்கும். இது விற்றாலும் வித்தாசின்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா நான் அடுத்து பால் நான் உங்களுக்கு கறந்து காமிச்சு போகிற பாரு. குறைஞ்சது அஞ்சு ஆறு ஆறு மஞ்சு பதினோரு லிட்டருக்கு வந்துடும். இப்போ இன்னொரு ஒரு வாரத்துக்குள்ளேயே. ஏன்னா ஒரு மாடு பார்த்தா நம்மளுக்கு தெரியுமில்ல. அப்படி மாடு நல்லா பெருபட்டு சுழி சுத்தமான மாடுங்க எல்லாமே. அடுத்து ஆறு பல்லுக்கு கெடேரி போட்டோம்லங்க. இது ஆறு பல்லு கெடேரி. இது பார்த்தீங்கன்னா பாஞ்சு ரூபாய்க்கு போட்டிருந்து பதினாலாயிரம் ரூபாய்க்கு. இதெல்லாம் வெற்றி எடுக்குங்க. ஒரே டம்பா வர சொன்னால் ஆளுகள் ஏற்றி போய் இப்போ நீங்கள்லாம் எப்படி மாடு வாங்குறதுக்கு இருக்கிறீங்களோ அதே போல் நம்மளோட வெட்டுக்கு வாங்குறதுக்கும் ஆளுக்கு நம்மளுக்கு மனசு வந்து கொண்டு போனதே இன்றைக்கி கொடுத்து விட்டா நாளைக்கு அது இதாக்கி அப்படிங்கிறதுக்காகவே நம்ம அறுபதுக்கு வளர்ப்புக்காரருக்கு கொடுக்கலாம்னு இருந்தேன். அது நிறையா பேர் பார்த்திங்கன்னா ஒரு வியாபாரம்னா அதில் ஆயிரம் பொறாமை இருக்குது. அதை நம்ம சொல்ல விரும்பலை. இது அப்படி அந்த மாதிரி பதினாலு ரூபாய்க்கு போட்டிருக்கிறேன். ஆறு பழுத்த கெடேரி கறவை முதல் இருந்த விட இப்போ சூப்பராக காலையில் ஒரு ஒன்றரை, சாயங்காலம் ஒரு ஒன்று வருது. இது எந்த கட்டுத்தோல் வேணாலும் நீங்கள் கட்டி கறக்கலாம். முன்னாடி ஒரே சுழித, அது உங்களுக்கு தோள்பட்டைக்கே சேராது. ஏன்னா அதுலேயும் நிறையா பேர் அது ஒரு குறையா சுழி எங்கே இருக்குன்னு பாருங்க. தோள்பட்டைக்கு பின்னாடி செல்லூர் கையில் பிடிச்சிக்கிற தொட்டு காட்டுவேன்.
பக்குவமாக கறந்துக்கலாம். இது எப்படின்னா, இது ஒரு காடு கொலையே மேய்ச்சிட்டு கிடந்தது. ஆளு கிட்ட போனால் புசு புசுன்னு மிரட்டு. ஒரு ரெண்டு நாளைக்கு மிரட்டி பிடிச்சிட்டோம்னா நம்ம ஆம்பளை ஆளுகளும் ஒன்றும் பண்ணுறதில்ல. பொம்பளைகள் வந்து லைட்டாக அப்படியே கொஞ்சம் புசு புசுங்கிற மாதிரி செய்கிறது. பதினாலு ரூபா தான் விலை போட்டிருந்தேன். டே இப்போ தெளிவாக சொல்லியிருப்பேன் எல்லா மாட்டு உங்களுக்கு ரேட்டு. இன்னொரு மாட்டு நான் ஒன்று ரெண்டு மட்டும் சொல்லிட்டு வந்துடுறேன். வேணுங்கிற நேரம் இதையும் கொண்டு போங்க. அடுத்து இந்த மாடு நேற்று இருபத்தி மூணுக்கு போட்டிருந்தேன். பார்வைக்கெல்லாம் போச்சு. இந்த மாடு ஒருத்தர் குடை ரோட்டுக்காரர் கேட்டார், மறுக்கா அட்வான்ஸ் போடுறதுக்கு லேட்டாகுங்க. இருபத்தி மூணாயிரம் ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊருக்கும் நான் பண்ணித்தரேன். எந்த ஊராக இருந்தாலும் கேளுங்க. அட்வான்ஸ் போடானே போட்டு ஒரு வாரம் அதிகபட்சம் ஒரு வாரம் நாலு அஞ்சு நாள் ஆகுது. ஏன்னா ஜாயிண்ட் வாடகைங்கிறது நாங்கள் தான் பிடிக்கணும், நீங்கள் பிடிக்க முடியாது. இப்போ அந்த அந்த ஏரியாவுக்கு அங்கங்கே வந்துச்சுன்னா ஏதாவது மறுக்கா உங்களுக்கு வர்ற வாடகையிலேருந்து ஒரு ஆயிரம் ஐநூறு கம்மியாகுது. அந்த மாதிரி இது இருபத்தி மூணு ரூபா போட்டிருந்தேன். இது பல்லெல்லாம் நல்லா இருக்குதுங்க. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. அடுத்து இந்த ஹெச்எப்பெல்லாம் நம்ம கைக்கு எப்பவுமே நிற்காது. இது எட்டாவது மாடு ஹெச்எப். இதுவும் பார்த்தீங்கன்னா மொதல் கறவைக்கு மூக்கில் கவுத்து போட்டுக்க அதெல்லாம் கிடையாது. மூக்கு பிடிச்சிக்கிட்டு காம்பில் கை வச்சிட்டோம்னா சூப்பராக வந்து பால் தெளிவாக கறக்கு. நல்லா மாடு பெருவெட்டு ஈனிச்சுனாலும் நம்ம ஒரு காசுக்கு விற்கலாம். இது முப்பத்தி மூணு ரூபா போட்டிருந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் மின் பின் பண்ணி எல்லா மாட்டுகளையுமே தர்றேன். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. ஃபஸ்ட்டு மாடு இந்த செவலை. செகண்ட் மாடு இந்த இந்த செவலை. ஏன்னா தெளிவாக நீங்கள் ஒரு ரெண்டாவது மாடு மூணாவது மாடுன்னு சொல்லலாம், அதுக்காக சொல்கிறேன். ரெண்டாவது மாடு இந்த செவலை. இதெல்லாம் மாடு நல்லா வாழை பிடிக்க ஒரு பத்து நாளைக்கு தின்னுச்சுன்னா மாடே கூறு வேறையாக்கி. மூணாவது ஆறு பல்லு, மூணாவது ஆறு பல்லு, நாலாவது இந்த அந்த காம்பு திருத்திரியே வரும்னு சொன்னாங்க, அதெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். மாடு நல்ல பால் மூணு லிட்டருக்கு மேலேயே வரும். ஒரு சிந்து டைப்புக்கு நல்லா கறக்கு. ரெண்டாம் நீத்து கிடையாது. எல்லாமே பல்லு சேர்ந்து இறங்குனது எந்த மாடுமே கிடையாதுங்க. அடுத்து இந்த மாடு அஞ்சாவது மாடு, அது பெரிய மாடு சொன்னேன் வெளியில். ஆறாவது மாடு இந்த ஆறு பல்லு கெடேரி சொன்னேன். ஏழாவது மாடு இந்த செவலை சொன்னேன். எட்டாவது மாடு காரி சட்டை சொன்னேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை ஆதரவு கொடுங்கள். ஆறாவது மாடு பெருசு சொன்னேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து என்னோடய சேனலை பாருங்கள். கம்மியான ரேட்டில் மாடுக்கு தரேன்.